அரிட்டாபட்டி எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மதுரை மாவட்டத்துல அங்க இருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவுல வந்து அரிட்டாபட்டி இருக்குது. இங்க வந்து பாத்தீங்கன்னா அரிட்டாபட்டியில வந்துட்டு ஏழு மலைகள் இருக்குது. அரிட்டாபட்டி கிராமத்தினுடைய மேற்கு பகுதியில ஏழு மலைகள் இருக்குது. அதனுடைய கிழக்கு பகுதியில பெருமாள் மலைன்னு சொல்லக்கூடிய ஃபாரஸ்ட், வனத்துறைக்கு சொந்தமான ஃபாரஸ்ட், வன வனத்துறை கட்டுப்பாட்டோட ஃபாரஸ்ட் இருக்குது. இந்த ரெண்டு மலைகளுக்கும் இடையில இந்த ஊர் இருக்குது. இந்த ஊருக்கு பின்புறம், இந்த மலைக்கு பின்புறமும் இந்த அரிட்டாபட்டிக்கு சொந்தமான நிலங்கள் இருக்குது. இது எல்லாமே வந்துட்டு அரிட்டாபட்டினுடைய ஒரு வளங்கள். இங்க என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள பழமையான வரலாற்று சான்றுகள். அதாவது இன்னைக்கு தமிழ் பிராமி கல்வெட்டு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா, தமிழ் பிராமி கல்வெட்டு, வட்டெழுத்து, சிவன் குடைவரை சிவன் கோவில், அதுபோல் மகாவீரர் சிலை. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா பதினாறாம் நூற்றாண்டு பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல வந்து தமிழ் வட்டெழுத்துக்களுக்கு அடுத்து தமிழ் எழுத்துக்கள் மருவி வரக்கூடிய கல்வெட்டுகள்னு சொல்லி கிட்டத்தட்ட பதினாறு வகையான வரலாற்று சான்றுகள் இந்த ஊர்ல இருக்குது. அது மட்டும் இல்ல, இங்க பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இந்த மலையில இதுக்கு மேல உள்ள அந்த மலையில வந்து கிட்டத்தட்ட ஏழு சமணர் படுக்கை இருக்குது. இதுக்கு பேர், அதாவது இது அரிட்டாபட்டினுடைய மலைத்தொடர்ல இது கடைசி மலைத்தொடர். இந்த மலைத்தொடர் வந்து மீனாட்சிபுரத்துக்கு மீனாட்சிபுரம் கட்டுப்பாட்டுல இருக்குது, ஊர் எல்லையில இருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா, அதாவது தமிழ்நாட்டுல பாண்டிய நெடுஞ்செழியன் ஒரு மன்னன் வாழ்ந்தான் அப்படின்ற ஒரு பெயர் காரணம் கண்டறியப்பட்ட கல்வெட்டு இந்த கல்வெட்டு தான். அப்படிப்பட்ட ஒரு தொன்மையான வரலாற்று சிறப்புமிக்க ஊர் எங்க ஊர். அப்படிப்பட்ட ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஏதோ வந்துட்டு இரவு நேரங்கள் வந்து ஆய்வு செய்யறதா சொல்லி மத்திய அரசாங்கத்துல இருந்து ஆள் வந்திருக்கிறாங்க. விவசாயிகள் கேட்டிருக்காங்க. விவசாயிகள் வந்து அவங்களுக்கு பேச தெரியாத ஏதோ பண்ணி விரட்டிட்டாங்க. அதோட அதுக்கு அடுத்து எங்கிட்ட சொன்னதுக்கப்புறம் நாங்க பகல் நேரங்கள் வந்து அவங்ககிட்ட கேட்டோம், என்னங்க எதுக்கு அங்க வர்றீங்க, என்ன ஆய்வு செய்றீங்க அப்படின்னு கேட்டோம். அப்படி கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, நாங்க வந்து பாருங்க அந்த மலையில வந்து ஒரு தனிமம் இருக்குது, அடுத்து அந்த மாதிரி வெள்ளையா இருக்க பாறையில ஒரு தனிமம் இருக்குது, அதுக்கடுத்து இந்த மாதிரி இருக்கு பாத்தீங்களா, இந்த பாறையில வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கருப்பா இருக்கக்கூடிய அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா அதாவது லைட் எரியக்கூடிய அந்த உள்ள டங்ஷன் இலை இருக்கு பாத்தீங்களா, அந்த இலைக்குரிய அந்த கார்பேட் வந்து இதுல இருக்குது அப்படின்னு சொல்லி ஆய்வு பண்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நீங்க இதை ஆய்வு பண்றீங்க ரைட்டு, உங்களை ஆய்வு பண்ண சொல்லி அனுப்புனது யாரு, அது உங்களுக்கு ஏதாவது ஆர்டர் இருக்கா அப்படின்னா, எங்கிட்ட ஆர்டர் காப்பி எல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்றாரு. என்னென்னமோ வச்சிருக்காரு, நிறைய மிஷின் எல்லாம் வச்சிருக்காரு, பேங்க்ல வச்சிருக்காரு, ரெண்டு அடியாள் வேற கூட்டி வந்திருக்காரு. நாவணிப்பட்டில இருந்து ஒருத்தர் மெம்பரா, அவர் இன்னொருத்தர் ரெண்டு பேர்லாம் வந்திருக்காங்க, எல்லாமே வச்சிருக்காங்க. ஆனா ஆர்டர் மட்டும் கையில இல்லையா, எல்லாமே இருக்குது ஆனா ஆர்டர் மட்டும் கையில இல்லைன்றார். சரி, கலெக்டர் ஆஃபீஸ் தெரியுமா அப்படின்னு கேட்டோம். கலெக்டருக்கு தெரியாது அப்படின்னா, கலெக்டர் ஆஃபீஸுக்கு சொல்லிட்டோம் அப்படின்னாங்க. உடனே கலெக்டர் ஆஃபீஸுக்கு போன் பண்ணி கேட்டோம், கலெக்டர் பிஏ இல்லை எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. திருப்பி தாசில்தார் கடிச்சா தாசில்தார் போன் எடுக்கல. விஓ கடிச்சு விஓ இது வரைக்கும் எனக்கு தகவல் வரேன்னு சொல்லிட்டார். நான் தான் போன் பண்ணேன். இந்த மாதிரி சொன்னாங்க. அப்ப நாங்க சொன்னோம், கிராம மக்கள் எல்லாம் சேர்ந்து சொன்னோம், இங்க வாங்க, இந்த மாதிரி முறை இல்லாம நீங்க வராதீங்க, இந்தியால இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி நீங்க என்ன முறைப்படி வரணுமோ அந்த முறைப்படி வாங்க, நீங்க எல்லாத்துக்கும் தகவல் தெரிவிச்சுட்டு அரிட்டாபட்டி கிராமத்துக்கு அதாவது விஓட்ட சொல்லி அதே மாதிரி பஞ்சாயத்து போர்டுல சொல்லி கிராம சபை கூட்டம் கூடி தெரிவிச்சுட்டு இந்த மாதிரி செய்யப்பம் தெரிவிச்சுட்டு உள்ள வாங்க, இல்லைன்னா இனிமே இங்க வராதீங்க, முறைப்படி வாங்கன்னு சொல்லிட்டு நாங்க என்ன கேட்ட எல்லாரும் இல்லைன்ட்டாங்க, நீங்க என்ன இப்படி வராதீங்கன்னு சொல்லிட்டு விட்டான். அவர் அதோட போயிட்டார். போயிட்டு மறுநாள் காலையில மறுநாள் நைட்டுன்னு சொல்லிட்டு இரவு நேரங்களை நாங்க எல்லா நேரத்துல மறுபடிக்கும் வந்து இங்க பாருங்க வெட்டி எடுத்துருக்கிறோம். இந்த மாதிரி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சூழல் நடந்துட்டு இருக்குதுங்க. அதாவதுங்க அரிட்டாபட்டியை பொறுத்த மட்டும் வெறும் வரலாற்று சான்று, அதாவது பதினாறு வகையான வரலாற்று சான்றுகள் மட்டும் கிடையாது. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஏழு மலைகள் இருக்குது. அதாவது கலிஞ்ச மலை, நாட்டார் மலை, ராமாய் மலை, ஆப்டான் மலை, கழுகு மலை, தேன்கூடு மலை, கூவத்தி மலைன்னு சொல்லி இந்த மலைகளுடைய பெயர்களே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கலிஞ்ச மலைன்ற ஒரு பேர் இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கழுகு மலைன்னு ஒரு பேர் இருக்கு. கழுகு பிணந்தினி கழுகு வல்ச்சர் வாழ்ந்த பூமி அது. அதே மாதிரி தேன்கூடு மலை, தேன் நிறைய இருக்கக்கூடிய பூமி. கூவத்தி மலை, கொம்பனாந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆந்தை வகை வாழ்ந்த பூமி இது. இப்படி வந்து நிறைய விஷயங்கள் எங்க ஊர்ல இருந்துட்டு இருக்குது. இப்படிப்பட்ட பூமியை வந்து இங்க அழிக்க வர்றாங்க. அதாவது இன்னைக்கு வந்து அரசாங்கத்துல வந்து சொல்லியிருக்காங்க, தேசிய பாதுகாக்கப்பட வேண்டிய நினைவு சின்னம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அது வந்து நூறு ஆண்டுக்கு நூறு ஆண்டு இருந்தாலே போதும், அதை பாதுகாக்க பண்ணணும் அப்படின்றாங்க. இங்க ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்திருக்குது. இதுல போய் வெட்டி எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஊர்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு பறவைகள் வனத்துறை மூலமா வந்துட்டு இன்னைக்கு பாதுகாக்கப்பட வேண்டிய பறவைகள் நிறைய இருக்குது. இந்தியாவிலே அதாவது அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய நிறைய விலங்குகள், நிறைய பறவைகள் இருக்குது. அப்படிப்பட்ட விஷயங்கள் இங்க வந்து அரிட்டாபட்டில பாத்தீங்கன்னா எறும்பு தின்னின்ற ஒரு விலங்கு இருக்குது. இதை வெளியே சொல்றதுக்கு எங்களுக்கு வந்து பயமா இருக்குங்க, ஏன்னா அழிச்சிருவாங்கன்னு சொல்லி. உண்மைதாங்க. அதே மாதிரி தேவாங்கன்னு ஒரு விஷயம் இருக்கு, அது இங்க இருக்குது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா மலம்பாம்பு. இங்க வந்து பாத்தீங்கன்னா கொட்டாம்பட்டி வனப்பகுதியில் இருக்க அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிறு கிராமங்கள் வரக்கூடிய மலம்பாம்பு பூரா பிடிச்சு அந்த இங்கதான் விடுறாங்க. ஏன் ஏன் விடுறாங்க? இங்க வாழக்கூடிய ஒரு இடம் இது, பல்லுயிர் வாழக்கூடிய இடமா இருக்குன்றனால கொண்டாந்து விடுறீங்க. நீங்க அரசாங்கத்துல இருந்து கொண்டாந்து விடுறீங்க, அப்புறம் ஏன் அதையும் அழிக்கிறீங்க? அது மட்டும் இல்லைங்க, உலகத்தை அதாவது இந்தியாவிலே வந்துட்டு அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய, அதாவது ரெட் லிஸ்ட் ஆஃப் ஃபன்னான்னு சொல்லுவாங்க, அந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடிய பறவை லகார் ஃபால்கான், அதாவது லகடு வல்லூர் தமிழ்ல. நம்ம வல்லூர்னா உங்களுக்கு தெரியும், நம்ம பாரம்பரிய பறவை. அப்படிப்பட்ட பாரம்பரிய பறவை இந்தியாவுல ராஜஸ்தான்ல வனத்துறையில இருக்குது ஒரு இடத்துல. அதுக்கு அடுத்து அரிட்டாபட்டில, தமிழ்நாட்டுல அரிட்டாபட்டில இருக்குங்க. அப்படிப்பட்ட பறவைகள் வாழ்ற பூமி. இதை பாதுகாக்கணும்னு சொல்லி இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல சொல்லியிருக்கு. நீங்க பாதுகாக்கலனாலும் பரவாயில்லைங்க, எங்க ஊரை அழிக்காம இருங்க போதும், இந்த ஊர் தானா வந்து நல்லா வந்துருங்க. தயவு செஞ்சு சொல்றீங்க, எந்த விதத்துல எங்களை வந்து அதாவது தமிழக அரசாங்கமும் சரி, மத்திய அரசாங்கமும் சரி, நீங்க வந்து இந்த இயற்கை வளங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சுரண்டி சுரண்டி அழிச்சு எங்களை மாதிரி ஆளுகள்லாம் வேதனைக்கு உட்படுத்தி பணத்துக்கும் தண்ணிக்கு, அதாவது தண்ணிக்கும் சோத்துக்கும் வந்து பிச்சை எடுக்கிற நிலைமை கொண்டு வரீங்க. வேணவே வேணாம், நீங்க எதுக்குமே வராங்க. ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க வந்து வெளிநாடுகள்ல இருந்து மருந்து மாத்திரைன்னு சொல்லி இறக்கி டாக்டர்களை இறக்கி இங்க எங்களை வந்து நோயாளியா நீங்க மாத்திக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரே ஒரு மருந்து சொல்றேங்க, இன்னைக்கு சொல்றேங்க, அதாவது நாட்டு நண்டுன்னு ஒரு நண்டு இருக்குங்க. இந்த நண்டு இன்னைக்கு வளைகாப்புன்னு ஒரு விஷயம் பெண்களுக்கு நடக்குது. அந்த வளைகாப்பு பழமையான விஷயம். எங்க அப்பச்சி சொன்னது, எங்க அப்பன் சொன்னது, என் தாத்தன் சொன்னது சொல்றேங்க. இது இந்த உண்மையான விஷயம்ங்க. அந்த நண்டு ஒவ்வொரு நண்டு இருக்குங்க. அந்த வளகாப்பு நடக்கும்போது அந்த பெண்ணுக்கு வந்துட்டு அந்த பச்சரிசி நாட்டு மாட்டு பாலை வச்சு முதுகுல மூணு விரல்கிட்ட தடவி கொடுத்து வளகாப்பு நடத்தும் போது அப்ப சொல்லுவாங்க ஒரு வார்த்தை, காமன்குளம் கம்மா நண்டு பொறிச்சு கரிச்சாப்புல, காமன்குளம் கம்மா நண்டு பொறிச்சு கரிச்சாப்புல. எதுக்குங்க சொல்றாங்க? ஒரு நண்டு எப்படி தன் குஞ்ச பொறிச்சு பாதுகாத்து வாழும், அதே மாதிரி இந்த பெண் வந்துட்டு தன்னுடைய பிள்ளைய பெத்து வாழணும்னு சொல்லி ஒரு இயற்கையை பத்தி பாடித்தாங்க நாங்க வளகாப்பை நடத்தி வாழ்ந்துருக்கிறோம். தமிழன்க தயவு செஞ்சு எங்களை போராட்டத்தை தூண்டாங்க. ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா தெரிஞ்சுங்க. ஒண்ணு, இந்த ஊரை நீங்க இயற்கை வளத்தை அழிக்கணும்டா, முதல்ல எங்களை அழிச்சிருங்க, அதுக்கப்புறம் இயற்கை வளத்தை அழிங்க. நாங்க இயற்கையோட வாழ்ந்து பழகணுங்க. இயற்கை இயற்கை இல்லாம எங்களால வாழ முடியாது. அதுக்காக வந்துட்டு எங்களை அழிக்க சொல்றதுக்கு நாங்க வந்து பயந்தவங்க நினைக்கிறாங்க. நாங்க வீர தமிழர்கள். தயவு செஞ்சு சொல்றீங்களா, நீங்க ஏற்கனவே வந்து சுட்டு கொண்டிருக்கீங்க ஸ்டெர்லைட் போராட்டம்னு சொல்லிட்டு பத்து பேரை சுட்டுக் கொண்டிருக்கீங்க. எங்களையும் நீங்க போராடினா சுட்டுக் கொண்டிருக்க நீங்க தயங்க மாட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியும். அதுக்காக மொத்தமா கொன்றுங்க. ஏன் பத்து பேர் சுட்டுக் கொல்றீங்க? மொத்தமா எல்லாத்தையும் கொன்றுட்டு அதுக்கப்புறம் இந்த இயற்கையை அழிங்க. உங்க அரசியலமைப்பு சட்டப்படி இதுல பாராளுமன்றத்துல போய் உட்கார்ந்திருக்க ஒவ்வொரு எம்பியும், எம்பி உட்கார்ற உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? இங்க உள்ள மக்கள் இந்த வளத்தை எடுக்கலாமா எடுக்க கூடாதுன்னு சொல்றானா, அதை கேட்டுக்கிட்டு தான் நீ சட்டம் போடணும். அது இல்லாம நீயா வந்து உன்னுடைய கையில யாரோ ஒரு பினாமிக்கு, யாரோ ஒரு களவாணிக்கு, யாரோ ஒரு கார்பரேட் கம்பெனிக்காரனுக்கு அடிமையாகி இதை பூரா சுரண்டி எடுத்துக்கிட்டு இருக்க. இவ்வளவு செய்தி சொல்லிட்டு இருக்கேன், கடைசியில என்னைய மக்களை தோன்றி சொல்லி என்னை ஒரு கேஸ் போட்டு உள்ள வரப்போற. அதெல்லாம் செஞ்சிடாத. அந்த வேலையை செஞ்சா சுட்டு கொன்று என்னைய. இந்த உ- உசுர் இருக்க வரைக்கும் இந்த ஊர் அழியக்கூடாது. தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க. நாங்க அந்த இயற்கையோட வாழ்ந்துக்கிறோம்.